விஜயால் கரூருக்கு இது வரைக்கும் போக முடிஞ்சதா? இருபது லட்ச ரூபா நிவாரணப் பதிகளை பணிகளையும் கொடுத்துட்டு அந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்களை போய் சந்திக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. போக முடிஞ்சிச்சா? போக முடியல. ஆனால் மற்ற அரசியல் தலைவர்களாக நினச்ச நேரத்துக்கு போகிறாங்க, வர்றாங்க. முதலமைச்சர் கூட போகிறாரு, வர்றாரு. எடப்பாடி போகிறாரு, வர்றாரு. இப்படி அண்ணன் சீமான் போகிறாரு, வர்ற எல்லாரும் நினச்ச நேரத்தில் போகிறாங்க, வர்றாங்க. ஆனால் விஜயால் போக முடியுதான்னு பார்த்தீங்களா? ஏன் முடியல? மீண்டும் இவர் வந்து பாதிப்படைந்தவங்களை போய் பார்க்க போய் மறுபடி பாதிப்பு வந்துருமோங்கிற பயம் இருக்கா? அது மாநில அரசுக்கும் அந்த பயம் இருக்கா? மத்திய அரசுக்கும் அந்த பயம் இருக்கா? காவல்துறைக்கும் அந்த பயம் இருக்கா? எல்லாருக்கும் அந்த பயம் இருக்கா? அதுதான் ஏன்? அதுதான் vijay என்கின்ற ஒரு பிம்பம். இது வெறும் பிம்பம் மட்டும் இல்லைங்க, தமிழகத்தினுடைய தலையெழுத்து.